இதுதான் வந்து தவளை முட்டை ட்ரிங்க். பயப்படாதீங்க, அது வந்து துளசி விதை. வடநாட்டில் ஒரு தடவை எனக்கு இந்த துளசி விதை இதில் போட்டு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. சர்பத்தை குடிக்கலான்னு ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்கே அந்த துளசி விதையை போடவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கே போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சாப்பிடும்போது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருந்துச்சு. சரி சாப்பிட்றதானு முழுங்கியாச்சு. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் கூட வந்த கிறுக்கு ஃப்ரெண்டுகிட்ட இது என்னது கருப்பு கருப்பாக அவன் போட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவன் தவளை முட்டை புரோட்டீன் சத்து அப்படின்ட்டான்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அன்னையிலேருந்து சர்பத்து கடை பக்கமே போகிறது கிடையாது. எப்போ இது நாக்கில் பட்டுச்சு அப்படின்னாலும் தவளை முட்டை ஞாபகம் தான் வரும். சரி, இப்போ இந்த ட்ரிங்க்ல என்னென்ன இன்க்ரீடியன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? பியூரிஃபைடு வாட்டர், லிச்சி பல்ப், இது வந்து ஸ்ட்ராபெரி, ஸோ அதனால் ஸ்ட்ராபெரி பல்ப், அதுக்கு அடுத்தபடியாக sugar, stabiliser, preservative, added flavour. இதில் இன்னொரு விஷயம், ஸ்ட்ராபெரி பல்ப்பும் லிச்சி பல்ப்பும் எவ்வளோ பர்சன்டேஜில் சேர்க்குறாங்க அப்படின்றத குறிப்பிடலை. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டென் பர்சன்ட் போட்டிருந்தாலாச்சும் அதை ஒரு கௌரவத்துக்காக டென் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. பட் அதுவும் போடலை அப்படின்னா டென் பர்சன்ட்டுக்கு கீழே தான் இந்த பல்ப் எல்லாமே சேரும். வெறுமனையாக ஃப்ரூட் ட்ரிங்க்னு போட்டால் எவனாவது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவானா? அதனால தான் துளசி விதையை ரெண்டு ஸ்பூன் போட்டு பேசில் சீட் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி புதுசாக விற்கிறாங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
துளசி விதையை போட்டால் மட்டும் இது சத்தான ஒரு ட்ரிங்காக மாறிடாது. நீங்கள் குடிக்கும்போது தயவு செஞ்சு தவளை முட்டைன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க, அப்புறம் குடிக்க முடியாது.